ஹாய், parotta செய்ய தெரியாதவங்களுக்கு கூட ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி செஞ்சால் எப்படின்னா, ஒரு உருண்டை அளவு மாவு எடுத்து நல்லா எவ்வளோ நைஸாக நெகுத்த முடியுமோ அந்த அளவு நெகுத்திட்டு, அதுக்கப்புறம் ஒரு சைட்லேருந்து மாவும் எண்ணெயும் ஸ்ப்ரே பண்ணி விட்டு ஒரு சைட்லேருந்து இப்படி மடிச்சுட்டு இன்னொரு சைடும் மடிச்சுட்டு அது மறுபடியும் எண்ணெயும் மாவையும் மேலால் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே ரோல் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரோல் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா அந்த ரோல் பண்ணதை ரெண்டாக மடித்து நடுவில் சென்ட்ராக கத்தி வச்சு கட் பண்ணி நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக நம்ம இப்போது parottaவை சுற்றி எடுத்துட்டோம். வீணாக போட்டு உட்காந்து நெகுத்துறதுக்கு இது எவ்வளோ ஈஸியாக செஞ்சுட்டோம். யார் வேணாலும் செஞ்சுக்கலாம், ஈஸியாக parotta செஞ்சிடலாம். அதை அப்படியே நெகுத்தி தோசைக்கல்லில் திருப்பி திருப்பி போட்டு எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணி நல்லா ப்ரௌனிஸாக வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா நல்லா சூப்பராக சாஃப்டான parotta லேயர் லேயராக சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இதை பிடிச்சிருந்துச்சுன்னா செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching.